நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதனுடைய ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். இதில் வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்றது. இதில் வந்து ஓட்டுநருக்கான பணியிடம் நேற்றைய தினம் வந்து முடிஞ்சுது. அதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்து வந்து இப்போ அலுவலக உதவியாளருக்கான பணியிடத்தை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இதில் வந்துட்டு ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியத்திலையும் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கணும். அலுவலக உதவியாளர் மொத்த காலி பணியிடம், அதாவது ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஊராட்சி ஒன்றியம், இது ஈரோடு ஊராட்சி ஒன்றியம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியம் அப்படின்றது இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஈரோடு ஊராட்சி ஒன்றியத்தில் மட்டும்தான் 4 பணியிடம், வேறு வேறு ஒன்றியத்தில் வேறு வேறு பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். பணியின் பெயர் அலுவலக உதவியாளர், மொத்த பணியிடம் 4, சம்பள விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரை. ஸோ 15,700 அப்படின்னா முதல் மாத சம்பளமே உங்களுக்கு 25,000 ப்ளஸ் அந்த ரேஞ்சில் வரும். 50% allowance, sorry 50%, 55% வரும். டிஏ ப்ளஸ் வந்துட்டு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 25க்கு மேலே தான் கையில் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி மற்றும் யார் யாருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஜென்ரல் டேர்னில் ஜென்ரல் இவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து முன்னுரிமை பெற்றவர், கொரோனா தொற்றுனா இதர காரணங்களால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகனாக இருக்கலாம் அல்லது மகளாக இருக்கலாம். அதாவது அப்ளிகண்ட் அவங்களுடைய பெற்றோர் இருவரையும் இழந்த நபராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆளே இல்லைன்னா வேறு பேருக்கு மாற்றி போட்டுருவாங்க. அதுக்காக அந்த போஸ்டிங் அப்படியே இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அடுத்து வந்து அருந்ததியர், சாரி ஆதி திராவிடர், அருந்ததியர் பெண், எஸ்சிஏல உமன், ஆதரவற்ற விதவையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்துட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசியில் முதல் தலைமுறை பட்டதாரி. அடுத்து பிசியில் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் பயின்றோர் முன்னுரிமை பெற்றவராக இருக்கணும். அவங்க கேட்டிருக்கிற இந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு போதும், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவுக்கு 32, பிற்படுத்தப்பட்டோர் 34, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 34, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இவங்களுக்கெல்லாம் 37, ஆதரவற்ற விதவைக்கு 37, மாற்றுத்திறனாளி அப்படின்னா ஒரு 10 வயசு கூட, அதாவது என்ன கம்யூனிட்டியோ அதிலிருந்து 10, முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னா 50, 55 வயது வரையும், 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். மேற்கண்ட தேதியில் அதிகபட்ச வயது பூர்த்தி அடையாதவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 18 வயது அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் இந்த வெப்சைட்டில் தான் இருக்குது. erode.nic.in அப்படிங்கிறதான் வெப்சைட்டு. ஸோ உங்களுடைய மாவட்டம் வேறு ஏதாவது மாவட்டங்களாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு தெரியணும்னா உங்கள் மாவட்டத்தை போட்டு அந்த nic.in அப்படின்றத மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். உங்களுடைய மாவட்டத்தோட டீட்டெயில்ஸு, அதில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா என்ன ஏது எல்லாமே வந்துடும். ஸோ விண்ணப்ப காலம் 4/2லேருந்து 10/2, கரெக்டாக 6 நாள் தான் டைம். போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கிற அந்த ரிசர்வேஷன் படி ஆள் அப்படின்றதே பெரிய விஷயந்தான். ஸோ அதனால் கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். 10 மணிலேருந்து மாலை 5:45 மணி வரையும் தான் ஒர்க்கிங் டைம். ஸோ கடைசி நாள் 10ஆம் தேதி தான். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி இதை குறித்து வச்சுக்கோங்க. ஆணையர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ஈரோடு, ஈரோடு மாவட்டம், பின்கோடு என்னன்னு போட்டிருக்காங்க. நிபந்தனைகள்: தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த இணையதள முகவரியில் இருந்து மாதிரி விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அனைத்து களங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வித் தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களில் சுய சான்றொப்பம் இட்ட நகல்களை இணைத்து முன் குறிப்பிட்ட விண்ணப்ப காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான இனச்சுழற்சி, வயது, கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். தகுதியில்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அதாவது கரெக்டான விண்ணப்பங்களை ஏற்றுக்குவோம், காலம் கடந்து வரக்கூடிய விண்ணப்பங்களை நிராகரிச்சுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை ரூ. 55 ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை 1, அதாவது ஒரு அஞ்சல் உறை போஸ்டல் கவர் இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த ப்ரௌன் ஷீட்டில் ஒரு கவர் இருக்கும், அதில் இந்த இடத்துல ஒரு 55 ரூபாய்க்கு ஸ்டாம்ப்பு. ஃப்ரம் அட்ரஸில் எதுவும் எழுதாதீங்க. டூ அட்ரஸில் உங்களுடைய அட்ரஸ் போட்டு நீங்கள் அப்ளிகேஷன் போடுவீங்கள்ல ஒரு அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷனுக்கு உள்ளே வச்சிடணும். அதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் போடுற கவருக்குள்ளே அந்த சின்ன கவரை 55 ரூபா ஸ்டாம்பை ஒட்டி அந்த கவரை உள்ளே வச்சிடணும். அரசு விதிகளின்படி முன் குறிப்பிட்ட இனச்சுழற்சி மற்றும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நியமனம் மேற்கொள்ளப்படும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்த தகவல்கள் பதிவஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்கிறது அப்படின்றத பார்த்துட்டு வேறு எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் ஜாப் இருக்குது அப்படின்ற விவரங்களையும் பார்த்துருவோம்.
ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரருடைய பெயர் இனிஷியல் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர் அப்படின்றது இருக்கணும். ஆணா பெண்ணா அப்படின்றத ஒரு டிக் பண்ணிக்கிங்க. அடுத்து தந்தை அல்லது கணவர் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் பேரை போடுறீங்களோ மீதி இருக்க, இப்போ தந்தை பெயர் போடுறீங்க அப்படின்னா கணவர் அடிச்சிடணும், கணவர் பெயர் போடுறீங்க அப்படின்னா தந்தை அடிச்சிடணும். இந்த இடத்துல பெயர் எழுதிடணும். பிறந்த நாள், அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, இப்போ 1ஆம் தேதி அப்படின்னா வெறும் 1ன்னு போடக்கூடாது. முன்னாடி 0 0 1 0 2 2000 அப்படின்ற மாதிரி எழுதணும். முழுசாக எழுதணும், ஷார்ட் ஃபார்மில் எழுதக்கூடாது. இங்கே வந்து ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒட்டிட்டு கையொப்பம் இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடியணும். அப்படி இந்த மாதிரி கையொப்பம் வந்து ஃபோட்டோவில் பாதி கீழே பாதி இருக்கிற மாதிரி கையெழுத்து போட்டுருங்க. அடுத்து வயது 1/7/2025 அப்போது உங்களுக்கு என்ன வயது அப்படின்றத இங்கே கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி என்ன அப்படின்றத முழுமையாக எழுதிருங்க. தற்போதைய முகவரி, நீங்கள் இப்போ வெளியில் கூட வேலை செய்யலாம், பட் உங்களுடைய இப்போ இருக்கிற முகவரி என்னவோ அதை வந்து எழுதிருங்க. நிலையான முகவரி ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னாலும் எழுதுங்க, இல்லை வேறு வேறு அப்படின்னாலும் அதை எழுதுங்க. விண்ணப்பதாரரின் தொலைபேசி எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதாவது உங்களுடைய ஃபோன் நம்பர் இங்கே எழுதிருங்க. ப்ளஸ் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் ஃபோன் நம்பர் இங்கே எழுதிருங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரியை இங்கே குறிப்பிட்டுருங்க. மதம் என்ன அப்படிங்கிறத இங்கே கொடுத்துடணும். அதில் வகுப்பு என்ன, பிரிவு என்னன்றது. அடுத்து சொந்த மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு எழுதிடணும். அடுத்து சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. கண்டிப்பாக எழுதணும். அது எந்த வகையான முன்னுரிமை ஆதார சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும்? கொரோனா தொற்றில் ஆதரவற்ற விதவை, முதல் தலைமுறை, தமிழக அரசு பள்ளிகளில், அதாவது இது எல்லாமே கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஜெராக்ஸ் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட சான்று நகல்களை இணைத்துள்ளேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன இணைத்துள்ளீர்கள் அப்படின்றது. கல்வி சான்று அப்படின்னா ஆம்னா டிக்கு, இதுனா டிக்கு, பண்ணலை அப்படின்னா அதை எம்டியாக விட்ருங்க. ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று இருக்குன்னா இருக்குது, இதர சான்று எதுவும் இல்லை அப்படின்னா விட்டுருங்க, அந்த கேப் விட்ருங்க. அடுத்து ஆதார் அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று தான் கேட்டிருக்காங்க, எல்லாத்தையும் போட்டுற வேணாம். ஆதார் அட்டையோ வாக்காளர் அடையாள அட்டையோ குடும்ப அட்டையோ வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று. சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை ஒட்டியிருக்கீங்களா அப்படின்னா எஸ்ன்னு போட்டு ஒரு டிக்கை போட்டுருங்க. கீழே உறுதிமொழி, என்ன நாள் என்ன இடம், இங்கே வந்து உங்களுடைய கையெழுத்து அப்படிங்கிறது இருக்கணும்.
விண்ணப்பத்துடன் அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்று பெற்ற நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். தகுதியானவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கும் போது அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது நேர்காணலில் சமர்ப்பிச்சுட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்துடலாம். சமர்ப்பிக்க வேண்டும்னா அப்படியே கொடுத்துட்டு வர்றது கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஒரிஜினல்ஸ் எடுத்துக்கிட்டு போய் காமிக்கணும். அதை தான் அங்கே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம். இதுலேயும் அலுவலக உதவியாளர் 3 பணியிடம். ஸோ வேக்கன்சி பார்க்குறத ப்ளஸ் வந்துட்டு யாருக்கெல்லாம் இன சுழற்சி யாருக்கு அப்படின்றத பார்த்துடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அப்ளிகேஷன் மற்ற எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான். அப்ளிகேஷன் யார் யாருன்னா எஸ்சிஏ உமன் ஒருத்தர் ஆதரவற்ற விதவையாக இருக்கணும். எம்பிசி டிஎன்சி ஜென்ரலில் முன்னுரிமையில் கொரோனா தொற்றுனால பேரண்ட்ஸ் இறந்தவங்களாக இருக்கணும். ஸோ இந்த முன்னுரிமை எனக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண வேணாமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல யாருமே முதல் தலைமுறை பட்டதாரியே வரலை, பிசியில் யாருமே வரலைன்னா என்ன பண்ணுவாங்க, நார்மல் பிசி தான் போடணும். அதனால் எல்லாருமே அப்ளிகேஷன் போடலாம். அதனால் நீங்களாம் போடக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. இங்கே எஸ்சிஏலேயே நான் வரமாட்டேன், எம்பிசி டிஎன்சிலையும் வரமாட்டேன், பிசிலையும் வரமாட்டேன்னு தான் நீங்கள் அப்ளிகேஷன் போடக்கூடாது. மீதி இது மூணுலேயுமே வர்றீங்க, கம்யூனிட்டியில் வர்றீங்கன்னா தாராளமாக அப்ளிகேஷன் போடலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கரெக்டாக அந்த பர்டிகுலர் நம்பர் வர்றது சந்தேகம்தான். அடுத்து ஊராட்சி ஒன்றியம் பார்த்துருவோம். ஸோ இது ரெண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் இருக்கிற கேண்டிடேட்னா அப்ளிகேஷன் போடுங்க. அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது இதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுற நபர்கள் கீழே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.